Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வரும் லாபத்தை மனதில் கொண்டு. ஆதார வசனம் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். நேசரின் நேச மக்களே, நாம் எதை ஆரம்பித்தாலும் விட்டுவிட்டாலும் அதில் ஒரு லாபம் இருப்பதை கண்டுதான் செய்கிறோம். சாலோமோன் நீதிமொழிகளில் இந்த லாப கணக்கை ஞானம் என்று பெயரிடுகிறார். வருங்காலத்தை மனதில் கொண்டு, ஏன் நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு நாம் பேசுவது செயல்படுவது, இதுதான் ஞானம். நமக்கு ஞானம் இல்லையே என்று சொல்லி தப்பித்து கொள்ள முடியாது. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெஞ்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6-7. எங்கே வைத்திருக்கிறார்? எல்லாவற்றையும் தம் வாயிலிருந்து பிறப்பித்து பிறந்தவைகளை எழுத்து வடிவில் எழுதி கொடுத்து விட்டார் நம்மிடம். இவைகள் நம் இருதயத்திற்கு மாற்றப்பட வேண்டும், சேகரிக்கப்பட வேண்டும். பின் அதன்படி நடப்பதே விவேகம், புத்திசாலித்தனம். உள்ளே இருக்கும் ஞானத்தை பேச்சிலும் செயலிலும் காட்ட வேண்டும், எதிர்கால நன்மை கருதி. மூத்தோர் சொல்லும் முருநெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும், இது சொல் வழக்கு. உடல் எடை குறைத்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் வாயை கட்ட வேண்டும். இது சற்று கடினம்தான். ஆனால் எதிர்கால நலன் கருதி சிரமமானதையும் எளிதாக கொண்டு மைண்ட் செட் பண்ணிக்கொண்டு இப்படித்தான் இனிமேல் உணவு பழக்கம், இவ்வளவு நேரம் உடற்பயிற்சி என்று தீர்மானம் பண்ணி அந்த தீர்மானத்தை தொடர்ந்து செய்து அதிலே நிலைத்திருக்கும் போது எண்ணி பாருங்கள் உங்கள் தோற்றத்தை, ஆரோக்கியத்தை. இது வருங்கால லாபம். இதற்கு தினந்தோறும் நீங்கள் எடுக்கும் முயற்சி, கட்டுப்பாடு இவைகள் பலருக்கு தூண்டுதலாக இருக்கும். உணவு கட்டுப்பாடும் தொடர் உடற்பயிற்சியும் யாருக்கு பிடிக்கிறது? ஆனால் ஞானத்தை புத்தியாய் விவேகமாய் நடப்பிக்கும் பொழுது அது எவ்வளவு நன்மைகளை பிரதிபலனாக தருகிறது. எத்தனையோ அவசியமான செலவுகள் நமக்கு ரிலாக்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு சில அனாவசியமான செலவுகளை எல்லாம் குறைத்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து பாருங்கள். வருங்காலத்தில் பிள்ளையின் படிப்பிற்கு, திருமணத்திற்கு, மற்ற எதிர்பாராத செலவுகளுக்கு அது எத்தனை நன்மையாக கௌரவமாக தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறது என்று. இந்த வேலைகளை நாளைக்கு செய்யலாம் என்று ஒத்தி போட்டுவிட்டு வெகு ரிலாக்ஸாக நண்பர்களோடு உறவுகளோடு பேசுவது, டிவி பார்ப்பது, இன்னும் சில காரியங்கள் செய்வது, அந்த நேரத்தில் மகிழ்ச்சி. ஆம், உண்மைதான். பின் வேண்டாத வம்பு நமது பேச்சிலிருந்து வரும். ஒர்க் லோடு அதிகமாகும். அதற்காக பேசக்கூடாது என்பதல்ல, அதில் நமக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும்.
தேவையற்ற பேச்சில் கட்டாயம் பொல்லாப்பு உண்டு. அதே சமயத்தில் சரியாக தெளிவாக மகிழ்ச்சியாகவும் பேசிவிட்டு அன்றன்று செய்ய வேண்டிய வேலையை அன்றே செய்து முடித்து பாருங்கள். இரவு தூங்க போகும்போது ஒரு நிறைவு கிடைக்கும். இது லாபம். இப்படி ஒவ்வொன்றாக எடுத்து எடுத்து வருங்கால நன்மையை மனதில் கொண்டு தற்கால கஷ்டங்கள், வேலை பளு இவைகளை பாராமல் ஏற்றுக்கொண்டு செய்து பாருங்கள். நீங்கள் தான் புத்திசாலி, விவேகி. இயேசு இதைத்தான் செய்தார். தனது சிலுவை பாடுகள் சகிக்க முடியாதது தான். ஆனாலும் வருங்கால லாபம் கருதி கோடா கோடி ஆத்துமாக்களை விடுதலை நினைத்து, நல்வாழ்வை நினைத்து இவற்றை மனதில் கொண்டு சகித்தார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். மூன்றாம் நாள் தேவன் அவரை உயிர்ப்பித்தார். இந்த வினாடி வரை தேவனின் மகிமையான வலது பார்சத்தில் அமர்ந்திருக்கிறார். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6-11 வசனங்கள் வரை அவர் பட்ட பாடுகளுக்கு லாபமாக அதற்கு கிடைத்த ஆளுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள். நாம் அந்த பாடுகள் பட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு செய்து முடித்து விட்டார். நாம் அவரை போல அவரோடு இந்த பூமியில் ஆளுகை செய்ய வேண்டுமானால் நாமும் பாடுபட வேண்டும். என்ன பாடுகள்? இந்த சுயம், இந்த மாமிசம், இந்த மனம் விரும்புகிறதை செய்யாமல் மறுக்க வேண்டும். இதைத்தான் பவுல் நான் அனுதினமும் சாகிறேன் என்றார். ஆவியானை உணர்த்துதலின்படி, வழிகாட்டுதலின்படி, வேதத்தின் வார்த்தையின்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சிரமம்தான், சிரமத்தை செய்யுங்கள். தீர்மானம் எடுத்து அதிலே நிலைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் இது நான் அல்ல, என்னை திருப்தியாக்குவது என் வேலை அல்ல, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், அவரை பிரியப்படுத்துவேன் என்பது போல நமது பேச்சு செயல் இருக்க வேண்டும். அவர் கவனித்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு வேண்டும். இது சிரமம்தான். ஆனால் பழகிவிட்டால், இதன் நன்மைகளை ருசி பார்த்து விட்டால் விடமாட்டோம். நாவை வாயை காத்துக்கொள்வோம், மனதின் அறையை கட்டிக்கொள்வோம். இதனுடைய பலன் ஆரம்பத்தில் தினம் தினம் அனுபவிக்காவிட்டாலும் சிறிது காலம் சென்ற பின்பு இதன் பலனை நாமும் நம் பிள்ளைகளும் தினம் தினம் அனுபவிக்கலாம். இந்த நீதிமான் என்றென்றும் அசைக்கப்படுவதில்லை. சத்துருக்களும் சமாதானமாக செய்வார், ஒன்றும் குறைவுபடாது. இன்றைய பாடு நாளைய ஆளுகை மகிழ்ச்சி. ஜபிக்கலாம். தகப்பனே, தற்காலிக பாடுகளை மனதில் கொள்ளாமல் வருங்கால கன மகிமையை லாபத்தை நினைத்து இவைகள் உமது கிருபையினால் பலத்தினால் ஏற்றுக்கொண்டு புத்தியாய் நடப்போம். அத்தனை ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரர்கள் நாங்களே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.